குருப்பியோ நமக. ஆன்மீக நண்பர்களே, தலைக்கு மொட்டை போடுறாங்களே, இதுக்கு என்ன காரணம்? விஞ்ஞானமும் சரி, மெஞ்ஞானமும் சரி, ஜோதிடமும் சரி, இதை என்ன சொல்லுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. முதல்ல விஞ்ஞானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக ஒரு குழந்தை வந்து ஒரு தாயாரோட வயிற்றில் கர்ப்பத்தில் இருக்கும்போது சிறுநீர், மலம் இதெல்லாம் அந்த குழந்தைக்கு அது அது அதில் சுற்றி தாங்க இருக்கும். வெளியில் வந்த உடனே என்ன தான் அதை கு குளிப்பாட்டி பண்ணாலும் இந்த ரோமம் இருக்கிற அந்த இடத்துல வந்து அந்த அழுக்கெல்லாம் ஒட்டின்னு இருக்குங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, மொட்டை போடணுன்ட்டு பிரார்த்தனை பண்ணிப்பாங்க, நேர்ந்துப்பாங்க. எப்படி ஒரு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் அதை மாதிரி குழந்தை ஆனதும் அதை மாதிரி நேர்ந்துப்பாங்க. எங்கே நேர்ந்துப்பாங்கன்னா குலதெய்வத்துக்கு நேர்ந்துப்பாங்க. ஏன் குல அது இது இது வந்து முதல்ல நம்ம பார்த்தது வந்து விஞ்ஞானம், இப்போ மெய்ஞானம். குலதெய்வத்தை ஏன் நேர்ந்துக்கிறாங்கன்னா, குலதெய்வம் கோயிலில் வந்து நம்ம குலதெய்வமும் இருக்கும். அது ஏன் குலதெய்வம்னா நம்ம அப்பன், பாட்டன், பூட்டன் அவங்கெல்லாம் வணங்கின தெய்வம் அது. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் அங்கே இருப்பாங்க. குலதெய்வம் கோயிலில் வந்து நம்ம மூதாதையர்கள் இருப்பாங்க. நம்ம போனால் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ அந்த காரணத்துக்கோசரம் மொட்டை அடிக்கிறது வந்து இப்போ விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம், மெய்ஞான ரீதியாக பார்த்தோம். ஜோதிட ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தனுக்கு வந்து திடீர்னு மனசு வந்து பேதலிச்சு போயிடும். மனசு வந்து பேதலிச்சு போயிடும். அவனுக்கு திடீர்னு மரணம் சம்பவிக்கணும்னு இருந்தால் கூட மொட்டை அடித்தா அந்த மரணம் சம்பவிக்காதுன்னு ஒரு ஐதீகம் உண்டு. இது எதில் சொல்கிறாங்கன்னு சொன்னால் சொல்கிறேன், கதை கேளுங்க. அதாவது பாண்டவர்கள் பாண்டவர்களை வந்து திரௌபதி, பாண்டவர்களை திரௌபதியோட பிள்ளைங்க இருக்காங்க, ஜூனியர் பாண்டவர்கள், ஆ சின்ன பாண்டவர்கள். அவங்களுக்கு திரௌபதிக்கு அஞ்சு பசங்க. இந்த இந்த பாண்டவர்களோட குருநாதர் வந்து துரோணாச்சாரியார். அவருக்கு ஒரு மகன் அஸ்வத்தாமன்னு பேருங்க. அந்த அஸ்வத்தாமன் வந்து சாகாவரம் பெற்றவங்க. அந்த அஸ்வத்தாமன் வந்து என்ன பண்ணாங்க, பாண்டவர்களோட பிள்ளைங்களை, ஜூனியர் பாண்டவர்கள் இருக்காங்க பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க அஞ்சு பேர், அவங்கள கொண்டுட்டாங்க. ஆமாங்க, இந்த அஸ்வத்தாமன் வந்து இந்த பிள்ளைங்களை கொண்டுட்டாங்க. இவன் துரியோதனனே, அஸ்வத்தாமா இந்த குழந்தைங்க பாவம் பாலகர்கள், இவங்க என்ன பண்ணாங்க, இவனை நீ கொன்னையான்னு அந்த கல் மனசே கரைஞ்சுதுங்க. இவன் அஸ்வத்தாம அதை மாதிரி கொண்டுட்டாங்க. திரௌபதி கதறாங்க. அப்போ அர்ஜுனன் சொல்கிறாருங்க, சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே இந்த இதை இதை பண்ணவனை நான் வந்து கொன்னுடுறேன்னா யார்றான்னு பார்த்தா அஸ்வத்தாமன். பிடிச்சின்னு வந்துட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, போட்ட சத்தியம் சத்தியம்தான், அவனை விடமாட்டான் அப்படின்ட்டு கொல்றதுக்கு எத்தனிக்கும் போது ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறாரு, வந்து தடுக்கிறாரு. அர்ஜுனா, அவனை நீ கொல்லக்கூடாது, அவன் வந்து உன் குருவோட பையன், அதுக்கு பதிலாக நீ வேற ஒன்று செய்யலான்னாரு. உண்மையில் அவர் ஏன் கொல்லக்கூடாதுன்னு சொன்னார்னா, அஸ்வத்தாமன் வந்து சாகா வரம் பெற்றவன், அர்ஜுனனால் அவனை கொல்ல முடியாது, அவனுக்கு ஏதாவது ஒரு இழுக்கு வந்துருன்ற காரணமும் இருக்கலாம். இப்போ என்னன்னா, அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணு, இவனுக்கு வந்து தலையை வந்து மொட்டை அடிச்சிரு. மொட்டை அடிச்சுட்டு ராஜாக்கள்லாம் குதிரை மேலே சவாரி செய்வாங்க, இவனை கழுதை மேலே ஏறி சவாரி செய்ய சொல்லிட்டு இவனை வந்து சுற்றி வா அப்படின்றாங்க. அதே மாதிரியே என்ன பண்ணார் அர்ஜுனன், என்ன பண்ணார், அஸ்வத்தாமனுடைய தலையை வந்து மொட்டை அடிச்சுட்டு கரும்புள்ளி செம்புள்ளி அதுக்கு குத்துவாங்களா அதை மாதிரி குத்தி கழுதையில் சுற்றி வள வர வச்சாங்க. சொல்கிறாரு, இப்போவே அவன் பாதி செத்து போயிட்டான்றாரு. உண்மையிலே எப்படின்னா, இதை இதை ஒருத்த மனுஷன் கேவலப்பட்டு போயிட்டானா, மானம் போயிடுச்சுன்னா அவன் உயிர் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை பாரு. இவன் சாகா வரம் பெற்று இருந்தாலும் அஸ்வத்தாமன் இதை மாதிரி செத்து போயிட்டான். இன்னொன்று சொல்லுவாங்க, ஒரு கர்ண பரம்பரை கதை. அஸ்வத்தாமன் வந்து இந்த குழந்தைங்களை கொன்னதால் அவனுக்கு குஷ்டம் பிடிச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு, குழந்தை அது சிசு வதையாச்சே, அஞ்சு பேரையும் கொன்னுட்டானே, அவனுக்கு வந்து குஷ்டம் பிடிச்சி போகிற இடத்தெல்லாம் காரி காரி துப்புற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இப்போ தெரிஞ்சதுங்களா, மொட்டை அடிக்கிறது வந்து விஞ்ஞான ரீதியாக எப்படின்னா, குழந்தை வந்து அம்மா அம்மாவோட கர்ப்பத்தில் இருக்கும்போது சிறுநீர் மலம் அதெல்லாம் சேர்ந்து இருந்து அதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து மொட்டை அடிக்கிறது விஞ்ஞானம். மெஞ்ஞான ரீதியாக மொட்டை அடிக்கிறது வந்து குலதெய்வம் கோயிலில் நம்ம அடிக்கும்போது இதை மாதிரி நம்ம மூதாதையர் கடவுள் இருக்காங்க, அது பண்ணுறாது. அது ஜோ ஜோதிட பிரகாரம் எப்படின்னா, மொட்டை அடித்தா வந்து அவனுக்கு வந்து எந்த விதமான ஜோ ஜோசியத்தில் ஏதாவது இருந்து மரணம் அதை மாதிரி நிகழணுன்னா கூட அதெல்லாம் நிகழாது, தப்பிச்சிடலான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை மாதிரி அரிய தகவலை நான் உங்களுக்கு நிறைய கொடுத்துன்னு வரேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.